தஞ்சை அருகே பள்ளியில் மாணவர்கள் வாயில் டேப் ஒட்டி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை மாற்றுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் தகவல். தஞ்சை மாவட்டம் ஐயம்பட்டியில் உள்ள தொடக்கப்பள்ளியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாணவர்கள் வாயில் தலைமை ஆசிரியர் டேப் ஒட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இதுகுறித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டபோது விசாரணையின் போது வகுப்பு ஆசிரியை சிறிது நேரம் ஒரு மாணவனை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு மற்றொரு வகுப்பறைக்கு செல்லும் போது மாணவர்களே வாயில் டேப் ஒட்டியதாகவும் அதனை மற்றொரு ஆசிரியர் புகைப்படம் எடுத்து பரப்பியதாகவும் தெரிய வந்துள்ளது. மாவட்ட முதன்மை அலுவலர் விசாரணை செய்து ஆசிரியர்கள் மாற்றுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வாயில டேப் ஒட்டின கேஸ் தானே நீங்களே சொல்கிறீங்க.
ஆமா மேடம். ஆமா.
அது ஆக்சுவலாக வந்து என்னன்னா, பசங்க ஒட்டினதாகவும் அது பக்கத்தில் இருந்த ஒரு டீச்சர் வந்து அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு வந்த தகவல் என்கொயரியில் கொஞ்ச நேரம் அந்த டீச்சர் விட்டுட்டு போயிருக்காங்க. பக்கத்து கிளாஸ் அவங்க பார்க்கறதுனால ஒரு பையனை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, நீ கிளாஸை வந்து சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோன்னு. அதில் குழந்தைகள் ஒட்டினதாகவும் பக்கத்தில் இருந்த டீச்சர் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து இந்த ஃபோட்டோஸை சர்க்குலேட் பண்ணதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிஇஓ மூலமாக என்கொயரி செய்யப்பட்டு கன்சர்ன்ட் ஒஃபிஷியல்ஸ் வந்து மாற்றுவதற்கான ஆர்டர்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு.